நம்ம சத்யா இப்படி வசமா மாட்டிக்குவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இப்போ இந்த செல்வநாயகி இருந்துட்டு கேள்வி மேல கேள்வியா கேட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்னதா டவுட் வந்தா கூட அவ்வளோதான். நம்ம சத்யா போட்டிருக்க பிளான் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது மணப்பொண்ணு மணமகள் இருக்கக்கூடிய ரூம்குள்ள இவன் எதுக்காக உள்ள போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ கேள்வி எழுது. அதாவது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவரு அதாவது நலன் சார் வந்து பார்த்தீங்கன்னா இதை சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணாலும் இவன் எதுக்காக இந்த நேரத்தில் சரி ஓகே உங்கள் மச்சான்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க எல்லாமே கரெக்டு தான், ஆனால் இந்த நேரத்தில் இவளோட ரூமில் அதாவது சத்யாவோட ரூமில் என்ன பண்ணுறான் அவன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை சமாளிக்க போய் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுபத்ராலாம் தன்னோட தாலியை எடுத்துக்காட்டி என் தாலி மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த அதாவது சஞ்சய் அந்த ரூம்குள்ளே போனதை நான் பார்த்தேன், என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம சத்யா இருந்துட்டு திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. நலன் சாரை கொஷின் பண்ண ஆரம்பிச்சாங்க, உங்கள் பொண்ணு ரூமுக்கு அவன் ஏன் போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த டைமில் யாருக்கிட்டையுமே இதுக்கான பதில் கிடையாது, எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி இப்போ இந்த இது வெடிஞ்சிச்சு, அதாவது இதை வந்து இப்போ என்ன உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா செல்வநாயகி இப்போவே கூட இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த நேரத்தில் தான் கயல் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது கயல் வந்து இப்போ இந்த சஞ்சய் பிரச்சனையை முடிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே அவனை அடித்து அங்கே படுக்க போட்டப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் எங்கேயாச்சும் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா அவுத்து விடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு பிரச்சனையே கிடையாது, இவங்க பாட்டுக்கு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து இந்த அதாவது அந்த சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இப்போ கயல் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யாவை காப்பாற்றி ஆகணும், அதுக்காக எந்த முயற்சிக்கு எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கயல் மாஸ் என்ட்ரி கொடுத்து அதாவது கயலை பற்றி நான் சொல்கிறேன், இது எல்லாத்துக்குமா விட நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. சத்யாவுக்கு சரியான அதிர்ச்சி, ஐயோ கயல் எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்களா, அவ்வளோதான் நம்ம மாட்டிக்கிட்டோம், தேவியோட கல்யாணத்தை நடத்த முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக பயந்துட்டுருக்காங்க. கயல் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது சத்யா நீ கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ என்ன உண்மை தெரியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த சஞ்சய் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவோட ரூம்குள்ளே போனா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதானே. அதை நான் சொல்கிறேன், அவன் எதுக்காக போனான், ஏன் போனான், எந்த ரீசனுக்காக போனான் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயல் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்யாவை வந்து இப்போ ஒரே அதாவது இந்த ஒரு விஷயத்தில் அதாவது நலன் சார் பொண்ணாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் சத்யாவுக்கு இன்னொரு ஒரு முகம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது சத்யாவுக்கே அள்ளு விட்டுட்டு இருக்கு அப்படின்னா இங்கே இருக்கவங்க எல்லாம் எவ்வளோ அள்ளு விட்டுட்டு இருப்பாங்கன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கயல் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. ஐயோ சத்யா அதாவது கயல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாளே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது தான் கயல் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம சத்யாவை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு சாமர்த்தியமாக யோசிச்சிருக்காங்க. அதாவது இங்கே நம்ம நலன் சார் பொண்ணாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் சத்யா அவங்க வந்திருக்கிறதுக்கான நோக்கம் அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றுறது, அதாவது அவங்க சிஸ்டரோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சிஸ்டர்னு உடனே அக்கா மட்டும் கிடையாது, தங்கச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விதத்தில் மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமானவன், அசிங்கமானவன். அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யார் சொல்லியும் இல்லை, நம்ம நலன் சாரோட பொண்ணு இருக்காங்க இல்லையா, உண்மையான பொண்ணு, அவங்க சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கயலுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சு இப்போது இந்த சஞ்சயை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய விஷயம் கிடைக்க போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் இந்த சஞ்சயை வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் கிட்ட சத்யா பேசிகிட்டு இருந்ததுக்கான ரீசன் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இப்போது நலன் சாரோட பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை வந்துச்சு. இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட தப்பாக நடங்க பார்த்தது, இன்னும் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா போனால் கேவலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த சஞ்சயோட வாயையும் அடைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், இந்த ஒரு வீடியோவை பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில வீடியோவை இந்த செல்வநாயகி கிட்ட கொடுக்குறாங்க. செல்வநாயகி அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் இங்கே இதுக்காக தான் சத்யா வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விடக்கூடாது, ஜெயிலில் பிடிச்சி போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செல்வநாயகி கிட்ட சொன்னதுக்கப்புறமா இப்போ தான் செல்வநாயகிக்கு நம்ம சத்யா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏன் நம்ம மருமகளை தப்பாக நினச்சோம், இதுக்கு மேலே தப்பாகவே நினைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வராங்க. கயல் என்னை மன்னிச்சிருமா, இப்போ எனக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிச்சு இந்த சஞ்சய் எதுக்காக இந்த ராத்திரி நேரத்தில் வந்தான், எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவோட ரூம்குள்ளே போனான் அப்படின்றதுக்கான எல்லா டீட்டெயிலும் கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் சத்யாவை சந்தேகப்படவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் சத்யா என்னை மன்னிச்சிருமா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன்னா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா தப்பாக நினச்சது அவங்க. அதே சமயம் இந்த செல்வநாயகிக்கு காரியம் ஆகணும், அதாவது நலன் சாரோட பொண்ணு சத்யாவை தன்னோட மகன் அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் இந்த சொத்து வரும் அப்படின்றதுனால யார்கிட்ட யாரோட காலில் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா விழுறதுக்கு இந்த செல்வநாயகி தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சுபத்ராவெல்லாம் திட்டி அனுப்பிச்சுட்றாங்க. இதுக்கு மேலே சத்யாவை ஏதாச்சும் நோட்டம் வர்றது, இல்லை சத்யா ரூம் பக்கம் தெரியுறது, சத்யா இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு எதுனா வந்து சொன்னேன்னு வையேன் கண்டிப்பாக கழுத்தை நெரிச்சு கொண்டுடுவான், ஒழுங்காக அப்படியே திரும்பி பார்க்காம ஓடிடு சுபத்ரா அப்படின்ற மாதிரி சொல்லி சுபத்ராவை அடித்து விரட்டுறாங்க. சுபத்ரா அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாங்க, அது அது அண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாட்டுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. நான் எத்தனையோ முறை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த சத்யாவை பற்றின சுயரூபம் உங்களுக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே புரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக சொன்னேன், ஏன் சொன்னேன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாண ஏற்பாடுகள் அடுத்தது நடக்குது. நம்ம கயல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நன்றி கயல் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கயல் இருந்துட்டு, நன்றி எதுக்காக சொல்கிற சத்யா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினச்சேன். நான் வந்த வேலை முடிஞ்சுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ கல்யாணத்தை கூட பார்க்காம நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயல் கிளம்பிடுறாங்க. இப்போ தான் சத்யாவுக்கு ஒரு புது தெம்பே வருது. ஏன்னா இவ்வளோ நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுபத்ரா அப்படின்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சஞ்சயும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ அது எல்லாத்துக்குமா சேர்த்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்தது எல்லாத்தையுமே கயல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தீர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போது சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சயால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது என்ன, நம்ம அபிக்கும் தேவிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக காத்துட்டு இருக்காங்க. விடிஞ்சும் போச்சு. மணமேடையில் பொண்ணு மாப்பிள்ளை சத்யாவும் அர்ஜுனும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சத்யா மொத்த விஷயத்தையும் ரிவியல் பண்ணுறாங்க. இது முன்னாடி நாள் நைட்டே ரிவியல் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு இந்த கல்யாணமும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது, மொத்தமாக தடுத்து நின்று இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான முக்கியமான நோக்கம் தன்னோட அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் அபி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி உயிரோடு இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டா அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி செல்வநாயகியும் இந்த ஊர் உலகம் இது எல்லாத்தையுமே பார்த்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி ஆக்டிங்கை போட்டு, அதாவது இவ்வளோ நாள் தேவி வந்து செத்துட்டான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் என் மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது தெம்பு வந்திருக்கு. என் மகனை வந்து பார்த்தீங்கன்னா நான் தேவிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக ரெண்டு ஜோடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மணமேடையில் உட்கார வைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.